வேதம் சொல்லுகிறது, தேவன் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாகவே இருக்கிறார். அவருடைய தன்மை, அவருடைய குணாதிசயங்கள், அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்வாரா? நன்மை செய்து கொண்டே இருப்பார் எல்லா நாட்களிலும். சங்கீதம் 105 அப்படி சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏன்னு சொன்னா ஒரு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம், நன்மையானவைகளை தருகிற தேவன். அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய வாழ்விலே கடந்து போகிற சூழல்களிலே பல நேரங்களில் என்ன செய்கிறோம்னா அப்படியே சோர்ந்து போகிறோம். சில காரியங்கள் வருகிற போது, பலவீனங்கள் வருகிற போது, குறைவுகள் வருகிற போதெல்லாம் என்ன செய்கிறோமா? சோர்ந்து போகிறோம், முறுமுறுக்கிறோம், தேவனுக்கு விரோதமான காரியங்களை பேசுகிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் நல்லவர், நன்மையானவைகளை செய்வார். அல்லேலூயா. எப்போதும் நன்மைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எப்போதாவது நாம் சந்திக்கிற பிரச்சனைகளின் நிமித்தம் நாம் என்ன செய்கிறோமா? பல நேரங்களிலே குறை சொல்லுகிறோம். அது நிமித்தம் என்ன செய்கிறோம் சொன்னா, தேவன் தந்திருக்கிற அந்த அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் என்ன செய்கிறதா அப்படியே ஒன்றுமில்லாமல் போகிறதை பார்க்கிறோம். பாருங்க, ஒரு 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 நாள் ஒரு ராஜா அப்படியே வழிப்பிரயாணமாக அப்படி வருகிற போது அவனும் மந்திரி நடந்து வந்து கொண்டே இருந்தார்களாம். அப்போ ஒரு சாதாரண ஒரு விவசாயி வீடு, அந்த வீட்டை பார்த்தா அவ்வளோ சந்தோஷம், பிள்ளைகளோடு கூட அப்படி மகிழ்ச்சியில் அவர்கள் என்ன செய்தார்களாம். அப்போ ராஜா கேட்குறான், நாம கூட இவ்வளோ சந்தோஷமா இல்லை, இவன் எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறான்? அப்போ மந்திரி சொன்னாராம், அவன் வந்து இந்த 99 திட்டத்தின் கீழே வரல, அதனால என்ன செய்கிறான், மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு சொன்னான். அப்படி அது என்ன அந்த திட்டம், அந்த திட்டத்துக்குள்ளே நம்மெல்லாம் இருக்கிறோமா? நான் சொன்னானா, நம்மெல்லாம் அதில் இருக்கிறோம், அவன் அதில் இல்லாததால் அவனுக்கு அப்படி இருக்கிறான்னு சொன்னான். அப்படியே அந்த திட்டத்துக்குள்ளே அவனை சேர்த்து பார்ப்போமான்னு சொல்லி ராஜா சொன்னாராம். உடனே மந்திரி அடுத்த நாள் என்ன செய்தாராம், அவன் வீட்டு வாசல்ல போய் ஒரு பொற்காசுகள் நிறைந்த ஒரு மூட்டையை வச்சுட்டு வந்துட்டானாம். காலையில் எழுந்து அந்த விவசாயி பார்க்கிறான், வாசல்ல பார்த்தீங்கன்னா அப்படியே பொற்காசுகள் நிறைந்த ஒரு மூட்டை இருக்குது. ஒரு பெரிய சந்தோஷத்தோடு கூட இன்னும் மகிழ்ச்சியா அதை உள்ள கொண்டு போகிறார்கள். மனை பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அதை அப்படியே பார்க்குறான், எவ்வளோ பொற்காசுகள் இருக்குது, எவ்வளோ இருக்குது எண்ண ஆரம்பிக்கிறாங்க. 1 2 2 அப்படியே எண்ணிட்டே வரும்போது 99 வந்து நிற்குது. அப்புறம் இன்னொன்னுத்தை காணோம். பார்க்குறான், அட 100 இருந்திருக்கணும், ஒன்றுத்தை காணோம். ஒன்று எங்கேயோ என்ன செஞ்சிட்டது, இங்கே தான் எடுத்துகிட்டு வரும்போது எங்கேயோ விழுந்திருக்கும், எண்ணும்போது எங்கேயோ விழுந்துட்டது. தேடி தேடி அவனுக்கு என்ன வந்துட்டதான், அந்த கவலை வந்துட்டது. எதில் காணாமல் போன அந்த ஒத்த காசை. அப்போ பார்த்தா அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது ராஜா அப்படி போகும்போது அந்த ஏழை எப்படி இருக்கிறான்னா, ரொம்ப முகவாடலா என்னன்னா தேடிக்கிட்டே இருக்கிறான். இன்னும் என்னது, அந்த ஒரு காசை யார் எடுத்திருப்பா, எங்கே போயிருக்கோம், எப்படி காணாமல் போயிருக்கோம், 100 இருந்திருக்கணுமே, பையில என்ன இருந்திருக்கணும், 100 இருந்திருக்கணும். இப்போ மந்திரி சொன்னாராம், ராஜா இவன் நம்ம 99 திட்டத்தின் கீழே வந்துட்டான். பாருங்க, அநேக நன்மைகளை பெற்று இருக்கிறோம். அவைகளெல்லாம் நமக்கு என்ன செய்யும் சொன்னால், அந்த ஏதாவது ஒன்றின் நிமித்தம் மறந்து போய் முறுமுறுத்து குறைகளை பேசிக்கொண்டு அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில எவைகளை செய்தாலும் எப்போ செய்தாலும் அதெல்லாம் எப்படி தான் இருக்குமா, தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாகத்தான் இருக்கும். அதனால்தான் யாக்கோபு சொல்லுகிறார் 1:17, நன்மையான எந்த ஈவும், ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு பாருங்க, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலே உண்டாகிறது. பாருங்க, பரலோகத்திலே தேவன் எல்லா நன்மைகளை உண்டாக்குகிறாராம். அங்க வசனம் அந்த வார்த்தை சொல்லுகிற போது அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எப்படி பதிவு செய்கிறார்னு சொன்னா, நன்மையான ஈவு என்று தான் பதிவு செய்கிறார். அந்த ஈவுன்னா அது ஒரு கிஃப்ட் பாருங்க, அது ஒரு பரிசு, தேவனாலே தரப்படுகிற ஒரு பரிசு. அந்த நன்மையான அந்த ஈவு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அவரிடத்திலே உண்டாகி அது என்ன செய்கிறதா, நம்மிடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த பரிசை பெற்றுக்கொள்கிறதுல எப்போதும் ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு நல்ல தேவன் நம்முடைய வாழ்வில பாருங்க எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார். சரீரம் முழுவதும் பாருங்க நல்ல பலன் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல சுகம் இருக்கும். எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு தலைவலி வந்தால் என்ன வந்துடும், நல்லா இருக்கிற மீதியெல்லாம் மறந்து போகும், நல்லா இருக்கிற மீதியெல்லாம் மறந்து போகும். அந்த ஒன்று ஒரு பிரச்சனையை வைத்து கொண்டு என்ன செய்வோம், பல நேரங்களில் கவலைப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை என்ன செய்யுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அவர் நல்லவர், அவர் நன்மையானவைகளை செய்வார்.